ஹலோ மக்களே, welcome to Nasrun Sab views. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஃபேமஸான பிரியாணியை டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன டிஃப்ரெண்ட் ஸ்டைல்?
நம்ம Ambur Biriyani பார்க்க போகிறோம். அந்த Ambur Biriyani வந்து நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸான பிரியாணி, உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பிரியாணி. அந்த பிரியாணியை கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகிறதுக்காக என்ன பண்ண போகிறோன்னா, முழு கோழி ரெண்டு அப்படியே உள்ளே இறக்கி அதை பிரியாணியாக்கி அதை தான் நம்ம இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போகிறோம்.
ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போது நம்ம 2 kg Ambur biryani, அதாவது சீரக சம்பா ரைஸ் வச்சு 2 kg chicken போட்டு Ambur Biriyani செய்ய போகிறோம். ஸோ நம்ம நார்மலாக எல்லா பிரியாணிக்கும் வந்து 200 கிராம் எண்ணெய் ஊற்றுவோம், 200 கிராம் எண்ணெய் ஊற்றுவோம். ஸோ இது ஆம்பூர் பிரியாணின்றனால 250 கிராம் நம்ம ஊற்ற போகிறோம் ஒரு கிலோக்கு. ஸோ அப்போ 2 கிலோக்கு அரை லிட்டர் நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கிறோம். ஆம்பூர் பிரியாணியில் வந்து ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும். ஸோ அதனால் 50 கிராம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம்.
மற்ற மசாலாஸ்லாம் சேம்ங்களா?
இல்லை, அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். அது நம்ம போக போக பாருங்கள்.
ஓகே,
நம்ம வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன மசாலான்னு தெரியும்.
அந்த சின்ன சின்ன சேஞ்சஸ் கூட ஒரு ஒரு பிரியாணிக்கும் அப்படியே ஒரு டிஃபரன்ஸ் கொடுக்குது.
ஆமாம் ஆமாம், நம்ம சேனலில் ஹைதராபாத் பிரியாணி பார்த்தீங்கன்னா அதுவும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம்.
லைட்டாக அந்த ஃப்ளேவர் சேஞ்ச் பண்ணி கொடுக்குது இல்லை?
சென்னை பிரியாணி ஒரு டிஃப்ரெண்ட் கொடுக்கும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக ரம்ஜானுக்கு போட்ட பிரியாணியும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் காமிக்கும். ஸோ அதில் எல்லா இதுலேயும் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். அது எல்லாமே இதில் நுணுக்கமாக பாருங்கள்.
நாங்கள் சொல்கிற மெத்தடில் அந்த சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா ஒரு ஒரு பிரியாணிக்கும் ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதுக்குண்டான தனித்துவமான ஃப்ளேவரும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே மக்களே, எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா வந்து எவ்வளோன்னா ஒரு கிலோவுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து 2 2 கிராம். இப்போ நம்ம 2 கிலோ செய்கிறதுனால 4 கிராம் சேர்த்துக்கலாம்.
அதாவது பட்டை 2 கிராம், ஏலக்காய் 2 கிராம், கிராம்பு 2 கிராம். ஸோ நான் இப்போ வந்து எல்லாத்துக்கும் 4 கிராம் சேர்த்துருக்கோம்.
நல்லா எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ ஆனியன் சேர்த்துக்கலாம்.
உடனே இதை சேர்த்த கையோட ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு 500 கிராம். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு 400 கிராம் தான் சேர்ப்போம். ஆம்பூர் பிரியாணின்றனால அரை கிலோ சேர்க்கணும். ஸோ 2 கிலோக்கு 1 கிலோ இப்போ ஆனியன் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
ஹைதராபாதி பிரியாணிக்கும் இந்த ஆம்பூர் பிரியாணிக்கும் இல்லை நம்ம சென்னை பிரியாணிக்கும் இந்த வெங்காயம் வந்து என்ன டிஃபரன்ஸ்?
இப்போ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹைதராபாத் பிரியாணியில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி அதை க்ரஷ் பண்ணி போடுவோம். சென்னை பிரியாணியில் பார்த்தீங்கன்னா 90% நல்லா ஃப்ரை பண்ணி கோல்டன் கலரில் போடுவோம். இப்போ ஆம்பூர் பிரியாணியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிராம், 70% நம்ம வந்து ஃப்ரை பண்ணாலே போதும்.
ஓ, நம்ம அந்த கோல்டன் கலர்ல வரணுமே அந்த அளவு ஃப்ரை பண்ண தேவையில்லைங்களா?
அது வந்து சென்னை, நம்ம சென்னை ஹைதராபாத் ஸ்டைலுக்கு தான் அது. ஸோ ஆம்பூருக்கு வந்து 70% ஆனாலும் போதும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலிஸு கொஞ்சம் ஸ்பைசி எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும் ஆம்பூர் பிரியாணியில்.
ஓகே ஓகே,
ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள்.
நம்ம பிரியாணிக்கு கிலோவுக்கு 40 கிராம் உப்பு சேர்ப்போம். இப்போ இது வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம்.
அதை நம்ம எப்பயுமே நம்ம பிரியாணியில் வந்து 40 கிராம் ஒரு கிலோக்கு கல் உப்பாக இருந்தாலும் சரி தூள் உப்பு இருந்தாலும் 40 கிராம் சேர்ப்போம். ஸோ 2 கிலோக்கு இப்போ நம்ம 80 கிராம் சேர்க்கணும். இந்த வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்குறதுக்காக ஓரளவுக்கு நீங்கள் அந்த வெங்காயத்தை பார்த்து நீங்களே போட்டுக்கலாம். ஒரு 10-20 கிராம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பின்னாடி சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா 70% நல்லா வதங்கி வந்துருச்சு. பார்த்தீங்களா? வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர தேவையில்லை, இந்த அளவு வதங்கினாலே போதும். இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, காஞ்ச மிளகா, காஞ்ச காஷ்மீரி மிளகா இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அது வந்து ஒரு கிலோவுக்கு 2 ஸ்பூன். ஸோ 2 கிலோவுக்கு 4 ஸ்பூன். நம்ம ஆம்பூர் பிரியாணியில் மட்டும்தான் இந்த காஷ்மீரி மிளகாவை வந்து அரைச்சு அதை இந்த மாதிரி சேர்த்துப்போம். மற்ற எல்லா பிரியாணிலையுமே நம்ம பச்சை மிளகா தான் சேர்ப்போம். பட் ஆம்பூர் பிரியாணியில் நோ பச்சை மிளகா, ஒன்லி காஷ்மீரி மிளகா, அதுவும் அரைச்சு 4 ஸ்பூன் 2 கிலோவுக்கு. இதுதான் நம்ம டோட்டல் பிரியாணிக்குமே கலர் கொடுக்க போகுது. ஸோ அதை இந்த மாதிரி எண்ணெயிலேயே சேர்த்துக்கிட்டாதான் நம்ம பிரியாணிக்கு கலர் கொடுக்கும்.
ஓகே,
ஆம்பூர் பிரியாணினாலே சீரக சம்பா பிரியாணி தாங்க. ஸோ நம்ம சீரக சம்பா அரிசி 2 கிலோ எடுத்துருக்குறோம். இப்போ இதை வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போது வெங்காயமும் நம்ம அரைச்சி சேர்த்த அந்த காஷ்மீரி மிளகாவும் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த டைம்ல நம்ம ஃபர்ஸ்ட் பூண்டை அரைச்சி அதை சேர்த்துப்போம். நம்ம எப்பயுமே எல்லா பிரியாணிக்குமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து அரைச்சி அதை தான் சேர்த்துப்போம். ஆனால் ஆம்பூர் பிரியாணிக்கு எப்படின்னா பூண்டையும் இஞ்சியையும் தனித்தனியாக அரைச்சி சேர்த்துக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து பூண்டு சேர்க்க போகிறோம். பூண்டு சேர்த்துட்டு அது கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம இஞ்சியோட பேஸ்ட்டு சேர்த்துப்போம். பூண்டு ஒரு கிலோவுக்கு வந்து எவ்வளோங்க போடணும்?
150 கிராம்.
ஒரு கிலோவுக்கு 150 கிராம்.
ஒரு
ஸோ 2 கிலோவுக்கு
300 கிராம்.
ஓகே. இப்போ நம்ம 300 கிராம் பூண்டு வந்து பேஸ்ட் ஆக்கி அதை நம்ம சேர்த்துப்போம்.
இது பூண்டை ஏன் ஃபஸ்ட்டே போடுறோம் அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் பச்சை வாடை அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் தனியாக பூண்டை ஃபஸ்ட்டு போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ கலர் பார்த்தீங்களா, நம்ம மிளகாத்தூள் அரைச்சி தான் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கே கலர் is பார்த்தீங்களா ரெட்டிஸாக இருக்குங்களா. இப்போ நம்ம பூண்டு சேர்த்து 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சியும் சேம் ரேஷியோ தான். ஒரு கிலோக்கு 150, 2 கிலோக்கு 300. ஆம்பூர் பிராண்டில் ரெண்டுமே ஈவனாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். நம்ம எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், 1 கிலோவுக்கு ஒரு கை, இப்போ 2 கிலோவுக்கு 2 கை. இதில் வந்து நாங்கள் கொத்தமல்லி புதினா ரெண்டையும் ஒன்றாவே சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறோம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் வதங்கின உடனே போட்டுக்கலாம்.
கொத்தமல்லி போட்டோடனே அந்த ஃப்ளேவர் ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது.
கொத்தமல்லிக்கும் புதினாக்கும் இறைவன் அப்படி ஒரு தனி ஃப்ளேவர் கொடுத்துருக்கான்ல.
போட்ட உடனே அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்குது. அந்த மின்ட் ஸ்மெல்.
தக்காளி ஆம்பூர் பிரியாணிக்கு வந்து 1 கிலோவுக்கு அரை கிலோ தக்காளி சேர்க்கணும். இப்போ 2 கிலோனால நம்ம 1 கிலோ தக்காளி சேர்த்துருக்கோம்.
தக்காளியை வந்து கொஞ்சம் நைஸாக அந்த மாதிரி சின்னதாக மெலிசாக கட் பண்ணிக்கோங்க.
நம்ம சென்னை பிரியாணி கம்பேர் பண்ணும்போது தக்காளி இது கொஞ்சம் அதிகம் தான் இல்லை?
ஆமாம், நம்ம வந்து 400 கிராம்ஸ் சேர்ப்போம், 400 கிராம். இதில் வந்து அரை கிலோ சேர்த்துருக்கோம். ஆம்பூர் பிரியாணியில் வந்து எண்ணெய் மசாலா எல்லாமே கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும்.
மசாலா தூக்கலான பிரியாணியா ஆம்பூர் பிரியாணி.
ஆமாம்,
எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு அழகா வந்துடுச்சுல்ல?
சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எண்ணெய் இந்த அளவுக்கு பிரியணும். ஸோ இந்த மாதிரி பிரிஞ்சாதான் மசாலா எல்லா மசாலாவும் ஃப்ரை ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதே சேம் ரேஷியோ தான், 250 கிராம். ஒரு கிலோக்கு 250. ஸோ 2 கிலோக்கு அரை லிட்டர் தயிர். ஓகே, நம்ம போட்டுடலாம்.
ஓகே கைஸ், கோழியை உள்ள போட்டுடலாமா?
நம்ம பிரியாணிக்கான ஹீரோவே இவங்க 2 பேர் தான். ஸோ இவங்க ஹீரோவை உள்ளே போட்டுடலாம். போடலாமா?
நான் ஹீரோயினை உள்ள போடுறேன்.
ஓகே, குப்புற கவுந்து கிடக்குறாங்க.
உள்ள செம்மையா டூயட் பாடிட்டு இருக்காங்க. உள்ள தம்மெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம படம் ஹிட்டா பாட்டு ஹிட்டான்னு பார்ப்போம்.
இப்போ அப்படியே மசாலாவை அவங்களுக்குள்ளே போட்டு நம்ம கோழியை போடும்போது இந்த மாதிரி செஸ்ட்டை வந்து கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் மசாலா உள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
மசாலா நல்லா உள்ள பிடிச்சி வேகும் இல்லைங்களா?
ஆமாம், அவ்வளோதான். இதை வந்து இப்போ நம்ம கறி சிக்கனை சேர்த்து ஒரு 5 நிமிஷத்தில் இதுக்கு பிரியாணிக்கு நம்ம தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 1.25 லிட்ரு. ஸோ 2 கிலோவுக்கு 2.5 லிட்ரு இப்போ சேர்த்துருக்கோம்.
கலக்கலா கொதிச்சிட்டு இருக்குல்ல?
2.5 லிட்டர் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு கறி வேகட்டும். அது வரைக்கும் நம்ம தட்டை போட்டு மூடிடலாம். ஓகே, இப்போ ஒரு 5 நிமிஷம் வச்சு நம்ம சிக்கன் தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
கோழி பார்த்தீங்கன்னா இந்த வெந்துருச்சுங்களா?
சுடுது.
இந்த மாதிரி இப்போ இந்த பதத்தில்
லெக் பீஸ் நல்லா வெந்துட்டுருக்கு.
இருக்கும்போது நம்ம இந்த டைமில் அரிசி சேர்த்துக்கலாம். மீதி இதில் வந்து 60% வெந்திருக்கு, மீதி 40% நம்ம அரிசி போட்டு தம் வைக்கும்போது வெந்துடும். ஓகே, இது அவ்வளோதான். இப்போ நம்ம அரிசி சேர்க்குற ஸ்டேஜ் வந்துருச்சு. என்ன சொன்ன மல்லாக்கு போடுறது வெட்டி
மல்லாக்கப்படுத்திட்டு விட்டத்தை பார்க்கறது எவ்வளவு சுகம்.
அந்த மாதிரி
என்ன காத்தோட்டம், என்ன அனல் பறக்க காத்தோட்டமா இருக்கு. ஓகே மக்களே, உள்ள கொதிச்சிடுச்சு, சிக்கனும் வெந்துடுச்சு. இப்போ அரிசி ஆட் பண்ணிக்கலாம்.
கீழே வந்து இந்த மாதிரி தோசை சட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே தம் வைக்கலாம். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் வரும். ஓகே, ஒரு 20 நிமிஷமாக அப்படியே தம் விட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
பிரியாணி சும்மா அம்சமாக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ என்ன பண்ணிட்டுருக்காருன்னு பாருங்க. எவ்வளோ அழகா வெந்து வந்துட்டாரு பாருங்க. அப்படியே முழுசா சூப்பராக வெந்து வந்துச்சு கைஸ். எடி அருமையாக வெந்துடுச்சு பாருங்க. இங்கே பாருங்க, ஆஹா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. சூப்பராக வெந்துடுச்சு. ஃபுல் சிக்கனும் வெந்துடுச்சு. ரைஸும் ரொம்ப அருமையாக வந்திருக்கு.
பார்க்கவே வந்து அட்டகாசமாக இருக்குது.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம Ambur chicken biryani, Ambur full chicken biryani நல்லா சூப்பராக வந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டு, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு சிக்கன். ரைஸும் அவ்வளோ அருமையாக வெந்து வந்திருக்கு. பிரியாணினா அப்படி ஒரு பிரியாணி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் அட்டகாசமாக வரும். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நான் உங்களை ஒரு புதுவிதமான டிஷ்ஷோட மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி.